சரி பத்திராளி அக்கா, துவைச்ச துணியெல்லாம் கொண்டு போய் கரையில வச்சுட்டு வந்தாச்சு. அப்படியே அங்கிட்டு போய் குளிப்போமா?
ஏன் லட்சு, எங்க கிட்ட எல்லாம் கேட்க மாட்டியா? அதை பத்திராளிய கட்ட மட்டும் தான் கேட்பியா?
எதுக்குமா வம்பு? உன்கிட்ட கேட்டா எப்பயும் போல எடக்கு மடக்கா என்னத்தையாச்சும் பேசுவ.
ச்சே, என்ன லட்சுமி அக்கா, எப்ப பாரு என்ன தப்பாவே நினைக்கிறீங்க. நீங்க வேணா இப்ப என்கிட்ட ஒருக்க கேட்டு பாருங்களேன்.
சப்பா. சரி சுமி, அங்கிட்டு போய் குளிப்ப வர்றீங்களாமா?
நாங்க எல்லாரும் அங்கிட்டு போய் குளிக்கிறோம், நீங்க வீட்டுக்கு போய் குளிச்சுக்கோங்கக்கா.
இதுக்குதான் இந்த மலை மாடு கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்கிறதுல. பத்திராளி அக்கா, நான் அங்கிட்டு போய் குளிக்க போறேன்க்கா. இருமா லட்சுமி, நானும் வரேன்.
சரி லட்சு, கோச்சுக்காத, வாங்க எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
அம்மாடி லதா, உனக்கு நீச்சல்லாம் தெரியலம்மா? ஆ தெரியும்க்கா, எங்க ஊர்ல எல்லாம் கம்மாயில தான் குளிப்போம். அதனால சின்ன வயசுலயே அதெல்லாம் கத்து வச்சுட்டேன்க்கா. ரொம்ப நல்லதுமா. அப்புறம் பத்திராளி அக்கா, குளிக்கிறதுக்கு உள்பாவாடை எடுத்துட்டு வரலையேக்கா.
நல்ல வேலை எடுத்துட்டு வரல.
ஏன்?
உன்னெல்லாம் உள்பாவடையில யார் பாக்குறது? சரி சரி, உடனே வாயை பிதிக்கிறாத, சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். உனக்கு எப்பயுமே இந்த ஃப்ராக் தான் அழகு லட்சு. பாருடா, ஒரு சின்ன பொய் சொன்னதுக்கே முகத்துல இவ்வளோ சந்தோஷம் வருது.
சரி அதை விடு சுமி.
சொல்லுங்கக்கா.
நேத்து சாயந்தரம் நீயும் உன் மாமியாரும் வாசப்படியில உட்கார்ந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்? அடுத்தவ வீட்டுல சிரிப்பு சத்தம் கேட்ட கூடாது, இவ தலையில இடி இறங்கிரும். என்ன சொன்னீங்க லட்சுமி அக்கா? இல்லம்மா, எதை பத்தி சிரிச்சு பேசியிருப்பாங்கன்னு எனக்கு நானே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, தைப்பூசம் வருதுல்ல, அதான் திருச்செந்தூர் போவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரித்த நல்ல விஷயம் தானே, போயிட்டு வருவோம் குடும்பமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இப்பெல்லாம் உங்க மாமியார் முன்னாடி மாதிரி இல்லையோ, உன்கிட்ட நல்லா பழகுறாங்க போல.
அதெல்லாம் எப்பயுமே எங்க மாமியார் நல்லாதான்க்கா நடந்துக்குவாங்க. ஆனா என்ன, எப்பெல்லாம் எங்க நாத்தனார் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்குதோ அப்பெல்லாம் எங்க மாமியார் மூஞ்சி கொடூரமா மாறிடும்.
என்னம்மா சொல்ற?
அட ஆமாக்கா, இப்ப கூட அறப்பரிச்ச லீவுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருந்துச்சு. வந்த நாள்ல இருந்து எனக்கும் எங்க மாமியாருக்கும் ஒரே சண்டைதான்க்கா. அப்படி என்னத்தை தான் ஏத்தி விடுவாளோக்கா. அவ வந்துட்டா போதும், எங்க மாமியார் என்கிட்ட நடந்துக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும்.
அதான் இப்ப பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு ஊருக்கு கிளம்பிருப்பால, இனிமேல் ஒரு பிரச்சனையும் வராதுமா.
அப்படிதான்க்கா நானும் நினைப்பேன். ஆனா வாரத்துக்கு ஒருக்கையாச்சும் எனக்கும் எங்க மாமியாருக்கும் இடையில சண்டை மூட்டி விட்டுருவா.
அது எப்படிக்கா ஊருக்கு போனதுக்கு அப்புறமும் சண்டை மூட்டி விடுவாங்க?
என்னலதா இப்படி விவரம் இல்லாம கேக்குற? இப்பதான் கையில எல்லாருக்கும் ஒரு ஒரு போன் இருக்கே, அது போதாது ஒரு பெரிய சண்டைக்கு. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான்க்கா எங்க மாமியாரும் அவளும் போன் பேசிக்கிட்டு இருந்தாங்க பாத்துக்கோங்க. அப்போ அவங்க தெரியாம ஸ்பீக்கர்ல போட்டுட்டாங்க போனை. அன்னைக்கு தான்க்கா கண்டுபிடிச்சேன் எனக்கும் எங்க மாமியாருக்கும் நடக்கிற சண்டைக்கெல்லாம் காரணம் அவதான்னு.
அப்படி என்ன சொல்லுச்சு அந்த பிள்ளை?
அவங்க வீட்டில் அவங்க மாமியார் கவர்மெண்ட் வேலை பார்த்துக்கோங்க, அதனால வீட்டு வேலையெல்லாம் மொத்தமா இவ தான் செய்வா. ஆனா இங்கே அப்படி இல்லைல, நானும் எங்க மாமியாரும் வேலையை பிரிச்சு செய்வோம்.
நீ எந்த காலத்துல வேலையெல்லாம் செஞ்சிருக்க? முக்காவாசி வேலையை உங்க மாமியார் தான் செய்வாங்க.
லெச்சு, கேப்ல இன்சல்ட் பண்ற நீ. அதான் முக்காவாசி வேலையை எங்க மாமியார் தான் செய்வாங்கன்னே வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்குவாங்கக்கா. எப்போ காஃபி போட்டாலும் எனக்கும் சேர்த்து போட்டு கொடுப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா ஒரு வேலையும் வாங்க மாட்டாங்க, நல்லா பார்த்துக்குவாங்க. ஆனா அவ அன்னைக்கு ஃபோன்ல சொல்றாக்கா, இங்கெல்லாம் எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன், நீ தான் உன் மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடுற, அவங்களெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க வைக்கணுமா, இல்லைன்னா அண்ணனை ஏத்தி விட்டு நேரம் பார்த்து உன்னை முதியோர் இல்லத்துக்கு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாக்கா.
உங்க மாமியாருக்கு தெரியாதா நீ பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தது?
அவங்க நான் ரூமுக்கு போயிட்டேன்னு நினைச்சு போனை ஸ்பீக்கர்ல போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கிச்சனுக்கு தண்ணி குடிக்க போயிருந்தேன். அப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிச்சு.
ஆனா உன் நாத்தனார பார்த்தா அப்படி தெரியலையேம்மா.
நேர்ல பார்த்தா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாக்கா. அண்ணி டீ குடிக்கிறீங்களா அண்ணி, காஃபி சாப்பிட்றீங்களா அண்ணி, ஏதாவது சாப்பிடுங்க அண்ணி, உடம்பு பாருங்க அண்ணி எவ்வளோ மெலிஞ்சுக்கிட்டே போகுது, அப்படி இப்படின்னு அவ்வளோ பேசுவாக்கா. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அவ பேச்செல்லாம் நான் நம்புறதே இல்லக்கா.
இத உன் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னியா இல்லையா?
அந்த ஆள் ஒரு தங்கச்சி பைத்தியம், அவர்கிட்டலாம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லக்கா.
ஆனா கடகன்னிக்கெல்லாம் ஒன்னா போயிட்டு ஒன்னா வர்றீங்க அண்ணியும் நாத்தனாலும்.
அந்த கூத்தை ஏன் கேக்குறீங்க? எனக்கு ட்ரெஸ் எடுத்தா அவளுக்கும் ட்ரெஸ் எடுக்கணும். என் பிள்ளைக்கு என்ன பொம்மை வாங்குறோமோ அவ பிள்ளைக்கும் அதே பொம்மை வாங்கணும். அவ இங்கே இருந்தாலும் அப்படிதான் வாங்கணும், அவ அவ ஊர்ல இருந்தாலும் அந்த மாதிரி தான் வாங்கணும். நான் அவளுக்கும் அவ மகளுக்கும் வாங்காம எனக்கும் என் மகளுக்கும் மட்டும் ஏதாவது ஒன்று வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவங்க அண்ணனும் அவங்க அம்மாவும் ஆடுற ருத்திர தாண்டவம் இருக்கே, பார்க்க சகிக்காது.
அப்ப தைப்பூசத்துக்கு அவளும் வர்றாளா திருச்செந்தூருக்கு?
இல்லக்கா, அவ மாமியார் வீட்டு பக்கம் ஏதோ ஒரு விசேஷ வீடு இருக்கான், அதனால அவ வரலன்ட்டா.
அப்புறம் என்ன, உங்களுக்கு ஜாலி தானக்கா?
அட நீ வேற ஏமா, போற வழியெல்லாம் எங்க மாமியாரும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து அவ புராணமா பாடிட்டு வருவாங்க பாத்துக்கோ. என் தங்கச்சி வந்திருந்தா இந்நேரம் கலகலப்பா இருந்திருக்கும். என் மகளுக்கு முருகன்னா அவ்வளோ இஷ்டம். ஆனா அந்த முருகன் என் மகளை இப்படி வரவிடாம ஆக்கிட்டானேன்னு முருகன் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க எங்க மாமியார். இதோட நிக்கும்னு பாக்குறியா? போயிட்டு வந்த பிரசாதத்தை வேற நானும் என் வீட்டுக்காரரும் கொண்டு போய் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு வரணும். அப்பதான் என் மாமியாருக்கு மனசே ஆறும்.
உனக்கெல்லாம் இப்படி ஒரு நாத்தனார் இருக்கிறது தான் கரெக்ட். இல்லைன்னா உன்னையெல்லாம் கையில பிடிக்க முடியுமாக்கும்.
என் நாத்தனார் உன்னை பத்தி கூட ஒன்னு சொல்லுச்சு லட்சு.
என்ன பத்தியா? என்ன பத்தி என்ன சொன்னா?
அந்த அக்கா மண்டை ஏன் அண்ணி இப்படி கத்திரிக்காய் சட்டிக்குள்ள தலை விட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டா.
இது அவ கேட்ட மாதிரி எனக்கு தெரியல.
அட உண்மையாதான் லட்சு, நான் தான் இதை உன்கிட்ட சொன்னா நீ சங்கடப்படுவேன்னு இத்தனை நாளா உன்கிட்ட மறைச்சு வச்சிருந்தேன்.
தைப்பூசத்துக்கு திருச்செந்தூர் போறேல, முருகன்ட்ட போய் நல்ல புத்திய குடுன்னு கேட்டு வாங்கிட்டு வா.
என்ன லட்சு இப்படி சொல்லிட்ட? உனக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? கண்டிப்பா உனக்கு நல்ல புத்தி வேணும்னு முருகன்கிட்ட கேட்டு கையோட வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீ, இவட்டெல்லாம் மனுஷி பேசுவாளா? பத்திராளி அக்கா, நான் கரைக்கு போறேன்க்கா, நீங்க வாங்க. இருமா லட்சுமி, சோப்பு மஞ்சள் எதுவும் போடல? அதெல்லாம் நான் வீட்ல போய் பாத்துக்கிறேன்க்கா, இப்ப நான் கிளம்புறேன்.
ஆத்துல கேட்டா வீட்டுக்கு போய் குளிச்சுக்கிறேன்றது, வீட்டுல உள்ளவங்க கேட்டா ஆத்துலயே குளிச்சுட்டேன்றது.
நான் அப்படி குளிக்காம திரியறேன், நீ பாத்தியோ?
பார்த்ததில்ல, ஆனா லைட்டா அப்பப்ப ஸ்மெல்லு வருது, அதுதான் ஒரு சந்தேகம்.
இங்க பாரு, ஒரு பெரிய மனுஷின்னு பார்க்காம ஓ வயசு பிள்ளை மாதிரி நினைச்சு என்கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்க. லட்சுமி விடுமா, குளிக்க வந்த இடத்துலயும் கலவரமா? நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருக்கீங்க இவ பண்றதெல்லாம். எப்படி பண்றா பாருங்கக்கா. விடுமா, சின்ன பிள்ளைங்கம்மா, நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஆமா லட்சுமி அக்கா, கோவப்படும் போது உங்க முகம் பார்க்கவே நல்லா இல்ல. நீங்க சிரிச்சாதான் அழகா இருக்கீங்க. இப்பதான்க்கா உங்க முகம் அழகா இருக்கு.
சரி வாங்க, எல்லாரும் கரைக்கு ஏறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டை போட்டுட்டு போவோம்.
என்ன பாட்டு சுமி?
நம்ம பாட்டுதேன். எல்லாரும் ரெடியா?
ரெடி.
ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்த மக,
அகில அகிலா,
சேத்துக்குள்ளே ஏலேலோ செண்பகப்பூ,
அகில அகிலா,
செண்பகப்பூ.
அகில அகிலா.
ஏ.